வணக்கம். உலகமெங்கும் வாழக்கூடிய தமிழ் நெஞ்சங்களுக்கு எனது நெஞ்சார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்களுடைய அன்பு சகோதரன் மூர்த்தி தேவர் பேசுகிறேன். அன்பான உறவுகளே, இன்றைய பதிவு ஒரு பொதுநல எண்ணத்துடன் இந்த பதிவினை நான் தமிழக மக்கள் சார்பாக, ஏன்னா எல்லா மக்களிடமும் ஒரு சில கேள்விகள் இருக்கும். ஆனால் என்னை போன்ற தலைமை கொண்ட தலைவர்களால் தான் சில செயல்களை நாம் கேட்கக்கூடிய அந்த சூழல் ஏற்படுத்தி உள்ளதால் அதன் அடிப்படையிலே இந்த பதிவினை நான் இடுகிறேன். என் அன்பார்ந்த தமிழ் மக்களே, இன்றைய தினம் இந்த பதிவானது முக்கியமாக தமிழக காவல்துறைக்கு, உயர் அதிகாரிகளுக்கு, உளவுத்துறைக்கு, தமிழகத்தினுடைய டிஜிபி அவர்களுக்கு, தமிழகத்தினுடைய முதல்வருக்கு, தமிழகத்தினுடைய முதன்மை செயலாளருக்கு, அனைவருக்கும் இந்த பதிவை நான் விடுகிறேன். இந்த பதிவின் நோக்கம் என்னவென்றால், கடந்த காலங்களில் முக்கிய தலைவர்களுக்கு, முக்கிய அரசியல் கட்சி தலைவர்கள், முக்கிய சமுதாய தலைவர்கள், முக்கிய சமுதாய தலைவர் என்ற எந்த அடிப்படையில் நான் குறிப்பிடுகிறேன் என்றால், அவர்கள் அரசியலில் தங்களுடைய ஆளுமையை, மக்களுடைய பலத்தை நிரூபித்திருப்பார்கள் தேர்தல் நேரத்தில். அதே போன்ற சமுதாய தலைவர்களை முன்னிறுத்தி நான் இந்த வாதத்தை நான் வைக்கிறேன். என்னவென்றால், கடந்த காலங்களில் காவல்துறையினுடைய பாதுகாப்பு என்பது ஒரு அமைச்சர்களுக்கு, ஒரு முக்கிய தலைவர்களுக்கு போடும்போது அது எந்த கேட்டகரியில் போடுவாங்கன்னா, இப்போ அவங்க ஒரு மாவட்டத்துக்கு வராங்க, இப்போ முதல்வருக்கு இசட் பிரிவு இருக்கும், அதுக்கு அடுத்து அமைச்சர்களுக்கு ஒரு பிரிவில் காவல்துறையினுடைய பாதுகாப்பு அளிப்பாங்க. ஆனால் தற்போது உள்ள நிலை வந்து ரொம்ப ஒரு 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 காணொலியை ஒரு சட்ட பின்னணி உள்ள ஒரு ஒரு தலைவர் என்று சொல்லிக்கொண்டு ஒரு சிலர் இங்கே தென்பகுதியிலே அலைகிறார்கள். தென்பகுதி மட்டுமில்லை, தமிழகத்தில் பல இடத்துல அலைகிறார்கள். ஆனால் அந்த தனிநபர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ வந்து அது ஒரு வேதனையாக தான் நான் அந்த காணொலியை பார்த்தேன். ஆக்சுவலாக காவல்துறை என்பது மக்களின் வரி பணத்தில் அவர்களுக்கு சம்பளம் வழங்குறாங்க. மக்களுடைய வரி பணத்தில் தானே சம்பளம் வழங்குறாங்க. காவல்துறை என்பது மக்களுக்கான துறை. மக்கள் ஏதேனும் ஒரு தவறு செய்தால் அதை தட்டி கேட்பதற்கான ஒரு துறை தான் காவல்துறை. அப்பேற்பட்ட ஒரு ஒரு நல்ல படித்து ஒரு நல்ல உயர்கல்வி கற்று அவங்க காவல்துறை பணிக்கு வருகிறாங்க. அந்த காவல்துறை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, குற்ற பின்னணியில், அதாவது கொலை வழக்கு, மோசடி, அரசி கெடுத்தல், மற்றும் ப- ப- பல்வேறு குற்றப்பின்னணியில் இருக்கக்கூடிய தலைவர் என்று சொல்லிக்கொண்டு அவர்கள் வந்து அந்த மாவட்டத்தில் யாராவது அவங்களுக்கு இன்ஃப்ளூயன்ஸ், அவங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி ஒரு காவல்துறையை அஹ், தங்களுடைய வாகனத்தில் சும்மா அஹ், வந்து ஒரு தோரணைக்கு ஏற்றி வச்சு அஹ், அலையிறாங்க. இது கண்டனத்துக்குரியது. இது முழுக்க முழுக்க சட்டத்துக்கு விரோதமானது. முதலில் காவல்துறை ஒரு தலைவர் என்று சொல்லிக்கொண்டு ஒருவர் எனக்கு ஒரு தனி அஹ், காவல்துறை ஒருத்தர் வந்து எனக்கு பாதுகாப்பு துப்பாக்கி ஏந்தியவர் என் கூட வரணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு மனு கொடுக்கும் பொழுது காவல்துறையின் உயர் அதிகாரிகள் முதலில் அந்த தலைவர் என்று சொல்லிக்கொண்டு திரியக்கூடிய நபர்கள் குற்றப்பின்னணியில் இருக்கிறார்களா, இல்லை அவருடைய மக்களுக்கான தலைவர்களா, இல்லை அரசியலில் தங்களை நிரூபித்தவர்களா என்று அஹ், முழுக்க முழுக்க உளவுத்துறை மூலம் நீங்கள் ஆராய்ந்து அந்த பாதுகாப்பை அளிக்க வேண்டும் என்று என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நான் எதன் அடிப்படையில் இந்த குற்றத்தை முன்வைக்கிறேன் என்றால், ஒரு சில தலைவர் என்று சொல்லிக்கொண்டு சும்மா அந்த ஒரு அஹ், காக்கி சட்டை போட்டு அவங்க ஒரு போலீஸ் கூட வந்தாங்கன்னா இவங்க வேற எதுக்கும் பயன்படுத்துறது இல்லை. இவங்க முழுக்க முழுக்க அவங்களுடைய கல்யாண வீடுகளுக்கு செல்வது, அஹ், ஒரு கட்ட பஞ்சாயத்து நடந்தால் இவங்க தோரணைக்கு சும்மா அந்த காவல்துறை நின்றுக்கிறாங்க. அவங்க என்ன செய்ய முடியும்? அவங்க அந்த தலைவருக்கு உயர் அதிகாரி போய் நீங்கள் பாதுகாப்பு கொடுங்கன்னா அவங்க அதை செய்வாங்க, அவ்வளோதான். நான் அவங்க கூட இருக்கக்கூடிய அந்த ஒரு காவல்துறையை நான் அவ- அந்த நபரை நான் குற்றம் சாட்டவில்லை. ஒட்டுமொத்தமாகவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நபர் காவல்துறை அந்த காக்கி யூனிஃபார்ம் உடை அணிந்து அந்த காவல்துறையினரை வைத்து சட்ட விரோதமான செயல்கள் நிறைய நடைபெறுகிறது என்பது என்னுடைய எனக்கு புகார் வந்திருக்கு. அது மட்டும் இல்லை, சில காணொலியில நீங்கள் பாருங்க, அஹ், ரொம்ப வெட்கக்கேடான விஷயம். ஒரு நல்ல கல்வி கற்று ஒரு காவல்துறையினர் குற்றப்பணி கொலை வழக்கு இருக்கும், அவனுக்கு ஆயிரம் வ- வழக்குகளை வச்சிருப்பான், கட்ட பஞ்சாயத்து பண்ணியிருப்பான், அவன் பெரிய தன்னெழுச்சியா வந்த மாதிரி ஒரு தலைவன் போல சித்தரித்தவனுக்கு அவர் வந்து ஒரு ஃபங்க்ஷன்ல போய் அவர் நின்று டோர் திறக்கிறார். யாரு? அந்த குற்றவாளி. அவன் குற்றவாளி தானே. இப்போ குற்ற பின்னணி உள்ள அஹ், குற்ற நிலுவையில் உள்ள நபர்கள் குற்றவாளிகள் தான். ஆஹ் அது வந்து அஹ், நான் அந்த பார்வையில தான் நான் பார்ப்பேன். அப்போ அப்படி உள்ள நபர்களுக்கு எதுக்கு காவல்துறை வந்து ஒரு தனி நபருக்கு அஹ், இன்னைக்கு வ- மக்கள் வரி பணத்தில் அன்னைக்கு அந்த காவல்துறை அவங்க எஸ்கார்ட் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஒரு முப்பதாயிரத்துலேருந்து நாற்பதாயிரம் சம்பளம் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அஹ், நான் உறுதியாக சொல்ல முடியாது. அப்ப ஏற்பட்டவங்களுக்கு இவர் கொடுக்கக்கூடிய இந்த தியாகிகளுக்கு எதுக்கு கொடுக்கணும்? எ- எதுக்கு நீங்க பாதுகாப்பு அளிக்கணும்? என்ன அவசியம் இருக்கு? அவசியமற்றது, இது தேவையற்றது. அவர்கள் தனிநபர் தன்னை வளர்த்து கொள்வதற்காக, தங்களை அடையாளப்படுத்து கொள்வதற்காக கல்யாண வீடுகளையும் சொந்த சமூகத்துக்குள்ளேயும் தங்களை நாங்கள் வந்து இந்த சமுதாயத்தில் நாங்கள் இவர் என்னமோ தியாகம் செஞ்சு இந்திய சுதந்திர போராட்ட தியாகி மாதிரிக்கு ஒன்றுமே கிடையாது. அந்த பின்னாடி போலீஸ் வச்சுட்டு போகிறவங்க ஒரு சில தலைவர்கள், நான் எல்லாரையும் சு- குறிப்பிட மாட்டேன், ஏன்னா தியாகமுள்ள தலைவர்கள் தமிழகத்தில் பயணிக்கிறார்கள். நான் என்ன சொல்றேன், இந்த மாதிரி பாதுகாப்புகள் உயர்ந்த அமைச்சர்களுக்கு கொடுங்க. இல்லை சமூக தலைவர்களே தங்களை நிரூபித்த தலைவர்கள் இருப்பாங்க, அரசியல் ரீதியாக ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒரு நல்ல ஒரு அதிகாரத்தை பெற்றிருப்பாங்க, அந்த மாதிரி தலைவர்கள் கொடுங்க. அதுபோக நீங்கள் ஒரு இப்போ ஒரு தலைவருக்கு, இப்போ நானே இருக்கிறேன், ஒரு மாவட்டத்தில் செல்லும் பொழுது நான் உளவுத்துறை தெரிவிக்கும் பொழுதோ இல்லை ஒரு ஒரு காவல்துறை அந்த மாவட்டம் சம்மந்தப்பட்ட காவல்துறையிட்ட வந்து நான் ஒரு அனுமதி கேட்கும் பொழுது அந்த மாவட்டத்துக்குள்ளே வரும்போது ஒரு பாதுகாப்பு கொடுங்க. அது எல்லா தலைவர்களுக்கும் கொடுங்க. ஏன்னா சில சம்டைம் எந்த ஒரு இன்சிடென்ட்டும் எந்த தலைவருக்கும் நடந்துடக்கூடாது. அந்த பாதுகாப்பும் க காவல்துறை கருத்தில் கொள்ளணும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் என்னுடைய கருத்து வந்து என்னன்னா, தனிநபராக ஒரு காவல்துறையை ஒருத்தருக்கு நியமிப்பது என்பது இது உண்மையிலே இது வந்து தவறானது. இது வந்து முழுக்க முழுக்க தவறான நோக்கத்தில். ஏன்னா அவங்க ஒத் சொந்த சமூகத்துக்குள்ளே, நான் எந்த சமூகம் என்றெல்லாம் குறிப்பிட மாட்டேன், சொந்த சமூகத்திலே ஒரு காவல்துறையோட வந்தா, ஏ நீ இந்த சமூகத்துல பிறந்திருக்க, இந்த சமூகத்துல நீ யாருன்னு எனக்கு தெரியாதா, நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாதா, இல்ல மற்ற சமூகத்தில் உள்ள தலைவர்களை அவங்கள பத்தி அந்த சமூகத்து உறவுகளுக்கு தெரியாதா? எல்லாருக்கும் எல்லார பத்தி தெரியும். அவங்க எப்படி அவங்க வந்த முறை தெரியும், அவங்க எதனால இப்ப இத்தனை காரில் போறாங்கன்னு தெரியும், எப்படி இருக்கிறாங்க எல்லாருமே தெரியும். யாருமே ஜெய்ப்பூர் மன்னர்கள் கிடையாது. எல்லாருமே விவசாய குடும்பத்தை சார்ந்து இன்று நம்ம கடவுளால் நம்ம எல்லாரும் நல்லா இருக்கிறோம். அது எல்லாருமே நல்லா இருக்கட்டும், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீங்க எதற்கு அப்படி ஒரு காவல்துறையை வைத்து வரவில்லை என்றால் அவ்வளவு பயம் கொண்டவர்கள் வீட்டுக்குள்ளே இருந்துக்கலாமே. அப்படி ஒண்ணு நீங்க மக்கள் சேவலாம் வந்து செய்ய வேண்டாம். ஒரு காவல்துறை பின்னாடி வைத்து கொண்டு அவர்களை இவங்களுக்கு சால்வை போடுறாங்க, அந்த காவல்துறையினர் வந்து அந்த தனி நபர் காவல்துறை வந்து அவரை அந்த சால்வை வாங்குறாரு. அப்போ உங்களுக்கு பிஏவா? ஒரு சட்ட பின்னணியில் உள்ள ஒரு தனிநபர் குற்றவாளிக்கு காவல்துறை பாதுகாப்பு என்பது அவங்க வந்து உதவியாளர் போல செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இது கண்டனத்துக்குரியது. தமிழக முதல்வர் இதனை உடனே இந்த காணொலியை நானும் தமிழக முதல்வருக்கு கடிதம் எழுதியுள்ளேன். டிஜிபி அவர்களுக்கும் நான் பர்சனலாக க கடிதம் எழுத உள்ளேன். ஏனென்று சொன்னால் இது கண்டனத்துக்குரியது. ஒரு சமூக தலைவராய் சித்தரிக்கப்பட்ட மக்களால் தேர்ந்தெடுக்க தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ச ஒரு தனித்துவமான தலைவர்களுக்கு, ஏன்னா உங்களுக்கு உளவுத்துறையினுடைய அறிவுறுத்தலின்படி நீங்கள் அதுக்கான பாதுகாப்பு கொடுங்க, அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அது மாதிரி எல்லா தலைவர்களுக்கும் வந்து ஒரு மாவட்டத்துக்கு வராங்கன்னா அதுக்கான ஒரு ஒரு ஹைவே பெட்ரோல் நிற்கும், அவங்க பாதுகாப்பு அளிக்க, அதில் தவறே கிடையாது. அது எல்லா தலைவரும் கொடுக்கணும். ஏன்னா ஏதோ ஒரு தல தலைவர்கள் போகும்போது ஏதாவது ஒரு சிறு சமூகங்கள் ஏதாவது ஒரு சட்டத்துக்கு விரோதமாக எதுவும் நடந்துடக்கூடாதுங்கிற அடிப்படையில் அது கொடுங்க, அது தவறு இல்லை. ஆனால் ஒரு குற்ற பின்னணியில் உள்ள நபர்களுக்கு தனியாக காவல்துறை கொடுப்பது தவறான விஷயம். அந்த தலைவர்களுக்கு நான் ஒன்று சொல்லிக்கிறேன், உங்களுக்கு பயமா இருந்ததுன்னா அப்படி ஒன்று நீங்கள் வந்து மக்களெல்லாம் காப்பாற்ற வேண்டாம், வீட்டுக்குள்ளே பூட்டிக்கிட்டு இருங்க. ஓகேவா? ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி, வணக்கம் உறவுகளே.